Padaiyappa படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. எங்கே பார்த்தாலுமே பயங்கரமான ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து அலை மோதுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ரசிகர்கள் வர வர தியேட்டர்ஸ் கவுண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்தை ஏற்கனவே பார்த்தவங்க திரும்ப திரும்ப பார்த்தாலும், இப்போ ஜென்சி கிட்ஸ்லாம் நிறைய பேர் இப்போ புதுசாக வந்து பார்த்துட்டு நீலாம்பரி கதாபாத்திரத்தில் நடித்த ரம்யா கிருஷ்ணன் அவர்களை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய நடிப்பே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீலாம்பரி அப்படின்ற ஒரு கேரக்டர் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குமான்னு கேட்டால் கூட ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பகிர்ந்துக்கிட்ட விஷயம் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஒரு படத்தில் நான் வில்லி கதாபாத்திரம் வந்து பண்ணியிருக்கேன், நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே அந்த சமயத்தில் ஷூட்டிங் எடுத்த சமயத்தில் வந்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, ரிலீஸ் அப்போ நீங்கள் வந்து சென்னையிலே இருக்காதீங்க, நீங்கள் வேறு ஏதாவது ஊருக்கு போயிடுங்க, ஏன்னா ரசிகர்கள்லாம் உங்களை சும்மா விட மாட்டாங்க, ரஜினி சாரை எதிர்த்து நீங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க, அதனால் ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக நான் ரிலீஸ் அப்போ நான் ஊர்லேயும் இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினி சார் வந்து இதை அக்செப்ட் பண்ணி விட்டது தான் பெரிய விஷயம். ஏன்னா இதில் வந்து நான் ஒரு லீடாக வந்து நான் வந்து காண்பிக்கப்படுவேன், இந்த அளவுக்கு நான் வந்து எதிர்த்து நின்று நான் எல்லாமே நான் வந்து அந்த படம் ஃபுல்லாக வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் வந்து என்னுடைய ரோல் வந்து எவ்வளோ டாமினன்ஸாக இருக்கும்னு தெரியும். பட் இது எல்லாத்தையுமே அவர் வந்து அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு என்னை வந்து நடிக்க விட்டுருக்காரு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரோல் ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இப்படி பண்ணுறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.